செக்ஸ் அப்படின்ற விஷயம் தப்புன்றதை தாண்டி அது உன்னோட பாலினம் என்னன்னு சொல்றது. அந்த விஷயத்த பத்தி பேச ஆரம்பிக்கிறது தப்பு கிடையாது. அது ப்ராப்பரா எஜுகேட் நம்ம பண்ணாம போறதுனாலதான் யாரோ ஒருத்தர்கிட்ட அந்த எமோஷனல் சப்போர்ட் வர ஆரம்பிக்குது. யாரோ ஒருத்தவங்க நம்ம குழந்தைய யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த விஷயம் வர ஆரம்பிக்குது. நமக்கு தெரிஞ்ச அந்த பேசிக்கான விஷயத்துல குழந்தைங்களை வளர்க்கறதை தாண்டிட்டு உங்க குழந்தைய சோசியல் மீடியால இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு நம்ம நம்ம குழந்தைய வெளில ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு வெளியில இருக்க உலகத்துல வாழ ரியல் வேர்ல்டுக்குள்ள குழந்தை கூட வாழ ஆரம்பிக்கிறோம். கம்பேர் பண்றது, இப்ப மேம் சொன்னாங்க சன்னுக்கும் மூணுக்கும் ரெண்டுத்துக்குமே ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அது ரெண்டுமே யூனிக்கான நேச்சர்ல இருக்கு. உங்க குழந்தைக்கான ஒரு அழகான நேச்சர் இருக்கு. அதை கம்பேர் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நீங்க கொடுக்க, அப்ப என்னால பண்ண முடியாது போல, நான் செய்ய மாட்டேன் போல, நான் இவ்வளவுதான் போல, என் அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு கோவம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைலே நீங்க மாத்திட்டு இருக்க ஆரம்பிக்க. அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிப்போம். எந்த விஷயத்துல எல்லாம் சொல்லி கொடுக்க, உங்க குழந்தை சரியா படிக்க முடியலையா, அவங்களுக்கு மெமரி கா ரொம்ப கஷ்டமா இருக்கா, இதை எப்படி டியூன் பண்ணலாம்னு நினைங்களே தவிர அவங்க கூட கம்பேர் பண்ணி அடிக்கிறது திட்டுறதுனால ஒரு விஷயம் மாற போறல. ஆனா எந்த இடத்துல நீங்க பனிஷ் பண்ணுமோ அந்த இடத்துல அந்த குழந்தைய பனிஷ் பண்ணும். நீங்க பனிஷ் பண்றது அந்த குழந்தைக்கு வேல்யூவா இருக்கணும்.